Hello friends, வணக்கம் and welcome to AmmuSrikitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் non-veg டேஸ்ட்டில் வந்து மீல் மேக்கர் வச்சு ஒரு கிரேவி ரெசிபி செய்ய போகிறோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து மிக்ஸி ஜாரில் குட்டி மிக்ஸி எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து 3 வந்து வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட வந்து கொஞ்சம் புதினா சேர்த்துக்கோங்க. புதினா சேர்த்திங்க அப்படின்னா நல்லா non-veg taste கிடைக்கும். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து இந்த பிரிஞ்சி இலை இருக்குது பார்த்தீங்களா, பே லீஃப், அந்த இதை வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை அரைச்சிக்கோங்க. நல்லா ஒரு சுற்று சுற்றிட்டு இது கூட வந்து தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு, ஆல்ரெடி நான் வந்து மீல் மேக்கர் பார்த்திங்களா, அது வந்து 10 நிமிஷம் சுடு தண்ணியில் போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த தண்ணி எல்லாத்தையுமே வந்து பிழிஞ்சிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் பண்ணிவிட்டு இது கூட வந்து அந்த நம்ம அரைச்ச பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுடு தண்ணியில் போட்டு வச்சதுனால மீல் மேக்கர் எல்லாமே நல்லா உப்பி வந்திருக்கும். இது கூட வந்து நம்ம மசாலா சேர்க்கும்போது சீக்கிரமாக வந்து உள்ளே அப்சர்வ் ஆகும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இது கூட வந்து நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கல்பாசி, பே லீஃப், கசகசா அந்த இது பார்த்திங்களா, அது சேர்த்துக்கோங்க. இது கூட இதுக்கு பதில் வந்து நீங்கள் 2 கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, அந்த கொஞ்சம் பே லீஃப் மட்டும் சேர்த்திங்கனாலும் அந்த ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட வந்து நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பல்லாரி வெங்காயம். இதை வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வேகிற வரைக்கும் கொஞ்சம் ப்ரௌன் கலர் வரும் பார்த்தீங்களா, அந்த கலர் வர வரைக்கும் நல்லா வேக வைங்க. இப்போ ப்ரௌன் கலர் வந்துச்சு. இது கூட வந்து நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்கும் போதே கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. இந்த மாதிரி கிளறிட்டு இது கூட வந்து நான் ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் பெரிய தக்காளி தான், அதனால் 1 சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய குட்டி தக்காளி இருந்துச்சுன்னா 2 சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து நம்ம தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சமாக வந்து சால்ட்டை சேர்த்துக்கலாம். தக்காளி வேகிறதுக்காகனா, ஏன்னா இது தக்காளியில் சேர்த்துட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக குக் ஆகிடும். தக்காளி வேகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நல்லா மசிஞ்சு வந்துச்சுன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி ஒரு நிமிஷம் ஆகுது. இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு வந்து பார்த்திங்களா. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கரண்டி வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்கள். அமுங்கலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும் அப்படின்னா மேஷர் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு மேஷர் கூட வேணால் வாங்கிக்கோங்க.
இது லைட்டாக இப்படி தட்டினீங்க அப்படின்னா தக்காளி எல்லாமே கீழே விழுந்துடும். இது கூட வந்து ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் 1 ஸ்பூன் வந்து மஞ்சள், நான் 1.5 ஸ்பூன் வந்து வீட்டில் அரைச்ச மசாலா சேர்க்குறேன். இதுக்கு பதில் நீங்கள் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் வந்து வத்தப்பொடி சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் எங்கள் வீட்டு மசாலாவில் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது, அதனால் வந்து நான் மசாலா சேர்த்துருக்கேன். இந்த சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கிளறிக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்திங்க அப்படின்னா கலர் வந்து நல்லா கிடைக்கும். நார்மல் பவுடர் சேர்த்திங்க அப்படின்னா அது கொஞ்சம் காரமாக இருக்கும். காஷ்மீரி சில்லியில் அந்தளவுக்கு காரம் இருக்காது. இப்போ வந்து பச்சை வாசனை போனதுக்கப்புறமா மல்லித்தழை சேர்க்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இது கூட வந்து கொஞ்சமாக வந்து மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது, டக்குன்னு குக் ஆகிடும். நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மல்லித்தழை சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நான் வந்து குட்டி உரலில் கொஞ்சமாக வந்து இஞ்சியும் பூண்டும் வந்து நச்சு வச்சுருக்கேன். எப்போயுமே நான் இந்த மாதிரி தான் சேர்த்துக்குவேன். என்ன டிஷ் பண்ணாலுமே இந்த மாதிரி தான் ஒன்று ரெண்டாக தான் நச்சு போடுவேன். பேஸ்ட்டாக அரைக்கிறதெல்லாம் அந்த மாதிரி பழக்கம் இல்லை. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக அந்த இஞ்சி பூண்டோட வாசனை பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி நம்ம ஊற வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அது இப்போவே வந்து அந்த மசாலா நம்ம அரைச்சி சேர்த்தோம்ல, அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இப்போ ஆல்ரெடி இப்போ சேர்த்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வத்தப்பொடி, தனியாத்தூள், மஞ்சள், அந்த இது இருக்குல்ல, அந்த இதெல்லாமே உள்ள அந்த மசாலா எல்லாமே உள்ளே இறங்கி இன்னும் கொஞ்சம் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிக்ஸி அலசி கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் சேர்த்துக்கேன், வேறு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்க்காதீங்க. இதை மட்டும் சேர்த்திங்கன்னா அப்படின்னா நான் வந்து இது சப்பாத்தி அந்த மாதிரி இதுக்காக செய்கிறதுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து ரைஸ்க்கு செய்கிறீங்க அப்படின்னா கிரேவியாக பண்ணிக்கோங்க. சால்ட்டு சேர்த்துட்டு இந்த மாதிரி கிளறிக்கோங்க. கிளறிட்டு இப்போ க்ளோஸ் பண்ணி ஒரு நிமிஷம் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் இந்த இது வந்து எதுக்காக வாங்கினேன்னா, இந்த மாதிரி சமைக்கும் போது மேலேருந்து பார்க்குறது ரொம்ப பிடிக்கும், அதனால் வாங்கினேன். இந்த இது வேணும், இந்த பாத்திரம் வேணும் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு இது கூட வந்து இன்னும் கொஞ்சம் மல்லித்தழை மேலே வந்து சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். லாஸ்ட்டாக வந்து மல்லித்தழை சேர்க்குறது. உங்களுக்கு மல்லித்தழை பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு மல்லித்தழை சேர்க்குறது ரொம்ப பிடிக்கும், அதனால நான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா சூப்பராக மணக்குது. அவ்வளோதான், கிரேவியே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணாலும் சாப்பிடலாம். ரைஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம non-veg டேஸ்ட்டில் ஒரு மீல் மேக்கர் கிரேவி பண்ணியிருக்கோம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி.